ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 23வது வசனம். ஆகையால் நீ பலிபீடத்தில் உன் காணிக்கையை செலுத்த வந்து உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டு அங்கே நினைவு கூறுவாயாகில், அங்கேதானே பலிபீடத்தின் முன் உன் காணிக்கையை வைத்துவிட்டு போய் முன்பு உன் சகோதரனோடு ஒப்புரவாகி பின்பு வந்து உன் காணிக்கையை செலுத்து. ஆம் தேவஜனமே, கர்த்தர் நாம் காணிக்கை செலுத்துகிற ஆராதனையை குறித்து பேசுகிறார். ஆராதனை நேரம் என்பது 3 பகுதிகளை கொண்டதாய் இருக்கிறது. தேவனை ஆராதித்து துதித்து பாடல்களை பாடுவது, வசனங்களை தியானிப்பது காணிக்கை பகுதியாய் இருக்கிறது. இந்த காணிக்கையை நீங்கள் கொண்டு செல்லும் பொழுது, பலிபீடத்திலே நீங்கள் கொண்டு செல்லும் பொழுது, கர்த்தர் தெளிவாய் இந்த இடத்திலே ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். உன் பேரில் உன் சகோதரனுக்கு குறை உண்டாயிருக்குமே ஆனால் நீ காணிக்கையை வைத்துவிட்டு போய் உன் சகோதரனோடு ஒப்புரவாகி விட்டு வா என்று சொல்லி. ஏன் என் காணிக்கை ஆசீர்வாதமாகவில்லை? நான் பலிபீடத்திலே ஆலயத்தில் ஆகாரம் உண்டாயிருக்கும்படிக்கு நான் தசம பாகத்தையும் காணிக்கைகளையும் நான் செலுத்துகிறேன். ஆனால் என் வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் இல்லையே. இதோ நான் சம்பாதிக்கிறதெல்லாம் பொத்தலான பையிலே போடுகிறதன் போல இருக்கிறதே, என்ன என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் இந்த வேளையிலே உங்களுக்கு சொல்லுகிறார், சமாதான குறைவு, உன் சகோதரன் உன்னை குறித்து கசப்பை வைத்துக் கொண்டிருக்கிறபடியினாலே இதோ அவனிடத்திலே போய் முதலாவது ஒப்புரவாகு என்று சொல்லி கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, ஏசா எப்படி யாக்கோபை கட்டி அணைத்து ஒப்புரவானானோ, இதோ அதே போல நாமும் ஒப்புரவாக வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். கொலை செய்வேன் என்று சொன்ன யாக்கோபை ஏசா மன்னித்து என்ன செய்கிறான்? அவனை கட்டி அணைத்து கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கும் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே உங்கள் காணிக்கைகள் ஆசீர்வாதமாக வேண்டுமா? உங்கள் தசம பாகங்கள் ஆசீர்வாதமாக வேண்டுமா? நீங்கள் தேவனுக்கு கொடுக்கிறதுனாலே உங்கள் வாழ்க்கையிலே தரித்திரம் இல்லாமல் போக வேண்டுமா? இதோ யாருடைய இருதயத்திலாவது உங்களை குறித்து குறை இருக்கிறது என்று சொல்லி யார் சொன்னாலும் சரி, உங்களுக்கே தெரிந்தாலும் சரி, முதலாவது போய் ஒப்புரவாகுங்கள். பெரிய நன்மையை இந்த நாளிலே பெற்றுக் கொள்வீர்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக அப்பா, நாங்கள் காணிக்கைகளை கொண்டு வரும் பொழுது எங்கள் பேரில் யாருக்காவது குறை இருக்குமே ஆனால் அவர்களிடத்துல போய் நாங்கள் சமாதானமாக எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. நாங்கள் யாரையும் மன்னிக்காமல், எங்களை யாரும் மன்னிக்காமல் இருந்தால் அப்பா நாங்கள் போய் ஒப்புரவாக எங்களுக்கு கிருபை கொடுங்கப்பா. அடைக்கப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் திறங்கப்பா, மூடப்பட்டிருக்கிற காரியங்கள் எல்லாம் திறந்து கொடுங்கன்னு சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம். நாங்கள் செய்கிற இந்த நற்கிரியை நிமித்தமாக நாங்கள் செய்கிற ஆண்டவரே இந்த மன்னிப்பு என்ற கனி நிமித்தமாக ராஜா எங்களை இந்த நாளிலே ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.